Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, N D T V Profit, C N B C T V eighteen, Money கண்ட்ரோல்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி June twelve மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன வந்திருக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் காப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் க்ரோருக்கு over next five to six years பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது பண்ணுறது மூலமாக அவங்களோட மைனிங் கெப்பாசிட்டியை மூணு மடங்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோர் எம்டிபிஏலேருந்து டுவெல் பாயிண்ட் டூ எம்டிபிஏவாக இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க by the financial year thirty ஒன்குள்ளே. அது மட்டும் இல்லாமல் கொலாபரேஷன் சைன் பண்ணியிருக்காங்க வித் சைல்ட் சிஓடிஇஎல்சிஓவோட. எதுக்காகனா மெயினாக ஷேரிங் ஆஃப் நாலேஜ்க்காகவும் பில்டிங் கெப்பாசிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த கொலாபரேஷன் சைன் பண்ணியிருக்காங்க Hindustan Copper. SEBI new U P I system introduce பண்ணியிருக்காங்க. இது மூலமாக பேமெண்ட்ஸ் வந்து சேஃபராகவும் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, எஸ்பெஷலி ஃபார் இன்வெஸ்டர்ஸ். ஸோ இது அக்டோபர் ஒன்லேருந்து வருது. Brokers and other SEBI registered companies எல்லாம் இந்த யூபிஐ ஐடியை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி முடிவு முடிவடையும்னா இந்த யூபிஐ ஐடி அட் வேலிடுன்னு முடிவடையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸ் இந்த யூபிஐ ஐடி வந்து ரியலா இல்லை ஃபேக்கானு நியூ டூல் லான்ச் பண்ணியிருக்காங்க செபி செக்குன்னு, அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமாக செபி ஃப்ராட் அண்ட் ஃபேக் ப்ராமிசஸ்லாம் ஸ்டாப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது பண்ணுறதுக்காக பேங்க்கும் கம்பெனிஸும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க to create this new P I new U P I I D. Meesho popular online shopping company. So Bangalore தான் இவங்களுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ். ஸோ இவங்க செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது IPO வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ரைஸ் பண்ண போகிறாங்கன்னா seven hundred to eight hundred million dollar raise பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Kotak Mahindra Capital, Citi Group, Morgan ஸ்டான்லிலாம் இவங்களுக்கு அட்வைசர். இந்த ஐபிஓக்கு, மீஷோ ஐபிஓக்கு அட்வைசர்ஸ். இது கான்ஃபிடென்ஷியல் ஃபைலிங் மூலமாக பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மீஷோவில் யார் மேஜர் இன்வெஸ்டராக இருக்கான்னு பார்த்தா soft bank. Financial Services Institution Bureau recommend பண்ணியிருக்காங்க ஆர் துரைசாமின்றவங்கள C E O and M D of Life Insurance Corporation of இந்தியாவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிசிஷன் ஜூன் லெவன் எஸ்டர்டே எடுத்திருக்காங்க. நாலு கேண்டிடேட் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் யார் நல்லா இன்டர்வியூ பெர்ஃபார்ம் பண்ணாங்க, யாருக்கு அதிக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்களோட சில க்ரிட்டீரியாக்கெல்லாம் யார் மீட் பண்ணாங்களோ அவங்கள சூஸ் பண்ணியிருக்காங்க எஃப்எஸ்ஐபி. ஸோ ஆர் துரைசாமியை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க C E O and M D of Life Insurance Corporation of இந்தியாவுக்கு.
Rapido so bike taxi services கொடுக்குறாங்க. இவங்க ரீசெண்டாக ஃபுட் டெலிவரி சர்வீசஸும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக காம்படிட் பண்ணுறாங்க வித் பிக் பிளேயர்ஸான Swiggy அண்ட் Zomato வோட. ஸோ லான்ச் பண்ண ஃபியூ டேஸில், அதாவது என்ட்ரி ஆன ஃபியூ டேஸ்லேயே ராபிடோவோட ப்ரைஸ் வார் நடந்துகிட்ருக்கு. அதாவது அவங்களோட ராபிடோவோட டெலிவரி சார்ஜஸை கம்மி பண்ணியிருக்காங்க. So better pricing for customers கொடுத்துட்ருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது Swiggy அண்ட் Zomato வுக்கு ஒரு காம்படிட்டிவாக இருக்குது. ஸோ இது மூலமாக காம்படிஷன் இன்க்ரீஸ் ஆனது மூலமாக இந்தியாவோட ஃபாஸ்ட் க்ரோயிங் ஃபுட் டெலிவரி மார்க்கெட்டை ராபிடோ கைப்பற்றிடுவாங்க போல இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸஸ் லோயர் பண்ணதுனால Swiggy க்கும் Zomato க்கும் ஒரு ப்ரெஷர் வந்திருக்கு. அவங்களும் இந்த டெலிவரி சார்ஜஸை கம்மி பண்ண வேண்டியதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டு ஸ்டே this competitive, இந்த இந்த பொசிஷனை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களும் கம்மி பண்ண வேண்டியதாக இருக்கும். Jio BlackRock investment advisors. So Jio black ராக்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா joint venture of Jio Finance and BlackRock. So investment advisors receive பண்ணியிருக்காங்க. செபி கிட்டேருந்து அப்ரூவல் கிடச்சிருக்கு, பிஎஸ்சி கிட்டேருந்தும் அப்ரூவல் கிடச்சிருக்கு as a investor advisor of இந்தியாவாக ஆகிறதுக்கு. ஸோ கம்பெனி என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா to provide technology based and personalised financial advices கொடுக்கறதாக. யாருக்கெல்லாம் இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் டுடே இந்தியாவில் எப்படி இந்தியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு என்னென்ன தேவையோ அதை கா பூர்த்தி செய்கிற மாரி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க Jio BlackRock investment advisors. Hindustan Zinc subsidiary of Vedanta first interim டிவிடெண்ட்டாக இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு rupees ten per equity share தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ வெனஸ்டே எஸ்டர்டே மீட்டிங் நடந்தது. ஸோ அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ருபீஸ் டென் பர் ஈக்விட்டி ஷேர்ன்ற டிவிடெண்ட்டை. இதுக்கான ரெக்கார்ட் டேட் ஜூன் செவன்டீன் சொல்லியிருக்காங்க. Sterlite technology optical fire fibre கம்பெனியான இவங்க அலாங் வித் திலீப் பில்கானோட சேர்ந்து ஒரு ஆர்டர் ஒன் பண்ணியிருக்காங்க, கான்ட்ராக்ட் ஒன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா two thousand six hundred and thirty one கோருக்கான contract. இந்த கான்ட்ராக்ட் இந்த ப்ராஜெக்டில் Bharat Net middle mile network பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் லடாக் டெலிகாம் ஏரியாஸில். ஸோ இந்த மிடில் மைல் நெட்ஒர்க்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கனெக்ட் பண்ணுறது. ஸோ மெயின் இன்டர் லைன்ஸ்க்கும் லோக்கல் ஏரியாஸ் லைக் வில்லேஜ் டவுன்ஸ்க்கும் கனெக்ட் பண்ணுறது தான் அந்த மிடில் மைல் நெட்ஒர்க். ஸோ இதை தான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க Sterlite Technology along with Dilip Buildcon. Tanla Platforms ஓட board meeting June sixteen நடக்க போது. அதில் ஷேர் பைபேக் பற்றி பேச போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சொன்னாங்கன்னா இது ஒரு பாசிட்டிவ் சிக்னலாக இருக்கும் கம்பெனியோட ஃப்யூச்சர் பிளான்ஸ் அண்ட் க்ரோத்துக்கு. இந்த பைபேக் மூலமாக ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க Tanla Platforms.
S E P C Shriram E P C limited ஒரு கான்ட்ராக்ட் ஒன் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி கோருக்கான கான்ட்ராக்ட், இபிசி கான்ட்ராக்ட் எங் யார்கிட்டேருந்துன்னா solar project in Maharashtra four district cover பண்ணுற மாரி கிடச்சிருக்கு. யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பரமேஷி உர்ஜான்றவங்க இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு renewable energy company, Kolkata based company இவங்க. ஸோ ஜூன் டென் ஈவினிங்கே இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஜைடஸ் பிளான் பண்ணுறாங்க, நியூ ஸ்ட்ராட்டஜி கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க ஃபார் காம்ப்ளான் பிராண்டுக்கு. ஸோ ஜைடஸ் வெல்னஸ் அது சொல்லியிருக்காங்க, இது சேஞ்ச் பண்ண போகிறோன்னு. ஸோ ஏர்லியராக மால்ட் பேஸ்டு ட்ரிங்க்ஸ் லைக் காம்ப்ளான்னா ரொம்ப பாப்புலராக இருந்தது இந்தியாவில். ஸோ மிட் டுவெண்ட்டி டென்ஸ்க்கு அப்புறம் இந்த க்ரோத் வந்து ஸ்லோ டவுன் ஆகிட்டு, ஸோ மோர் காம்படிஷன் வந்துருச்சு. பீப்புளெலாம் பெட்டர் நியூட்ரிஷன் எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஓல்டர் பிராண்ட்ஸான காம்ப்ளான் வந்து இன்னும் இனோவேட்டிவாக அப்டேட்டாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி என்ன சேஞ்ச் பண்ண போகிறாங்கன்னா அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் சேஞ்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக இந்த கரண்ட் ஹெல்த் ட்ரெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்ற போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பேக்கேஜிங்காக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஜைடஸ் வெல்னஸ். மெயினாக நியூ ஏஜ் கன்சியூமர்ஸான அடல்ட்ஸையும் அவங்க இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அடல்ட்ஸோட ஃபிட்னஸ் அதுக்கேற்ற மாரி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் adults and with added health பெனிஃபிட்ஸோட வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க Zydus wellness. Indian Overseas Bank lending ரேட்டை ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்ஸ் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெப்போ லிங்க்டு லெண்டிங் ரேட்டை டவுன் பண்ணியிருக்காங்க. Already eight point eight five பர்சன்ட்லேருந்து இப்போ எயிட் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்ட்டாக கம்மி பண்ணியிருக்காங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் June twelve இன்னிலேருந்து. ஸோ மெயினாக லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சீப்பராக வரப்போகுது. இதனால் பாரோவர்ஸ்க்கு who loans R யாரோட லோன்ஸ் எல்லாம் இந்த ரெப்போ ரேட்டோட லிங்க் ஆயிருக்கோ அவங்களுக்குலாம் சீப்பராக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க ஐஓபி. இந்தியா வந்து ஹார்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க to build own A I telecom டெக்னாலஜிஸை ஓனாக பில்ட் பண்ணுறதுக்கு ஒர்க்கிங் ஹார்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமாக அவங்க குளோபல் லீடர் இன் ஸ்பேஸாக மாறுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. So government through the department of D O T, department of டெலிகம்யூனிகேஷனோட சேர்ந்து இந்த ஃபியூச்சர் டெலிகாம் நெட்ஒர்க்ஸை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இன்னும் ஃபாஸ்டராக, ஸ்மார்ட்டராக, மோர் எஃபிஷியண்ட்டாக பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Already I I T Jodhpur and C dot எல்லாம் சே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏஐ சிஸ்டம் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக் எப்படி மேனேஜ் டெலிகாம் நெட்ஒர்க்ஸை ஆட்டோமேட்டிக்கலாக மேனேஜ் பண்ணுறத அந்த ஏஐ சிஸ்டமை பில்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா குளோபல் டெலிகாம் ஸ்டாண்டர்ட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இதில் நாங்கள் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட் குளோபல் லீடரில் ஒருத்தங்களாக மாறுறதுக்கு இந்தியா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ குளோபல் டெலிகாம் ஸ்டாண்டர்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா international groups like I T U T, ஐடியூஆர்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஹோஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. I T U P P three zero conference in two thousand தேர்ட்டியில் host பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஐடியூனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டெலிகம்யூனிகேஷன் யூனியன்.
RailTel ரிசீவ் பண்ணியிருக்காங்க hundred and nineteen point four nine க்ரோருக்கான order South Eastern Coalfields Limited கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ்டு இன்டர்நெட் பேண்ட்வித் சர்வீஸ் கொடுக்கறதுக்கான ஒரு ஆர்டர். ஸோ த்ரீ இயர்ஸ்க்கு கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் மாடல் மூலமாக தான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது June five two thousand twenty எயிட்டில் அதுக்குள்ளே கம்ப்ளீட் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க ரெயில்டெல். சிவான் துக் துக்ரல் மெட்டா இந்தியாவோட பப்ளிக் பாலிசி ஹெட் இவங்க. இவங்க பதவி விலகுறாங்க June thirty twenty twenty five அன்னைக்கு. செவன் இயர்ஸ் இந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ கீ ரோலில் இருந்திருக்காங்க. ஹேண்ட்லிங் ரெகுலேட்டரி இஷ்யூஸ், கவர்மெண்ட் ரிலேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க ஹெல்த் அண்ட் ஃபேமிலியை பார்க்க போகிற ஃபோக்கஸ் பண்ண போகிறதா மெயினாக சொல்லியிருக்காங்க. திரும்ப அவங்க நியூ ரோல் இன் ஃபியூச்சரில் சேம் கம்பெனிக்குள்ளே வரதாகவும் சொல்லியிருக்காங்க Shivnath Thukral. Maruti Suzuki Dzire five star safety rating கிடச்சிருக்கு ஃப்ரம் பாரத் என்சிஏபி கிட்டேருந்து. இந்த பாரத் என்சிஏபின்றது என்னன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அஃபீஷியல் கார் சேஃப்டி அசஸ்மெண்ட் ப்ரோக்ராமில் இவங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் கிடச்சிருக்கு. ஸோ இவங்க தான் இப்போ கார் ஆஃபர்ஸில் high level protection in both adult and child பேசஞ்சர்ஸ்க்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேம் டிசையரே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு இன் குளோபல் என்சிஏபிஎல்ல. So strong safety performance in both national லெவல்லையும் சரி கிடச்சிருக்கு, இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் சேஃப்டி ரேட்டிங் கிடச்சிருக்கு. இது மூலமாக மாருதி சுசுக்கி பூஸ்ட் பண்ணுறதா மேஜர் பூஸ்டிங் கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக இந்த ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கிடச்சது மூலமாக அவங்க சேஃப்டி ஃபியூச்சர்ஸ் இன் ஃபியூச்சர் வெஹிக்கல்ஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க Maruti Suzuki. Adani cement. So Adani சிமெண்ட்டில் என்ன இன்க்ளூட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அம்புஜா சிமெண்ட்டும் இருக்குது, ஏசிசியும் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் லீட் சிமெண்ட் சப்ளையராக இருக்காங்க for the construction of Chenab railway bridge. So இதுதான் highest railway bridge Jammu and காஷ்மீரில் இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக பிஎம் கூட ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த சென்னாப் ரயில்வே பிரிட்ஜு தான் பிரிட்ஜில் லீடாக சிமெண்ட் சப்ளை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா Ambuja Cements and A C C. It will come under Adani Cements. யூஎஸோட inflation value yesterday night கொடுத்துருக்காங்க. மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான மந்த்லி கோர் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டாக இருக்குது. ஸோ எக்கனாமிக்ஸ்லாம் என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா zero point three percent forecast பண்ணியிருந்தாங்க. பட் வந்திருக்கிறது zero point one percent. So ஃபோர்காஸ்டோட கம்மியாக தான் வந்திருக்கு. So yearly core inflation May twenty twenty ஃபோர்லேருந்து மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ப்ரைஸஸ்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரைஸ் ஆகலாம். இது ஒரு குட் நியூஸ். இதனால் ஃபெட்ரல் ரிசர்வ் வந்து ரேட்டை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது சீக்கிரம் நடக்காது. So no need to raise interest rate again soon. சீக்கிரமாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரைஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.